எடி, உன்னை எத்தனை நாள் மண்டைய வாரக்கு கூப்பிடுறது? மண்டைய பாரு, நல்லா பிஞ்சு போன நாறு மாதிரி இருக்கு. என்ன தேய்ச்சி வாரணும்னு இருக்கா உனக்கு? என்ன ஏதாச்சும் அப்படியே அப்பன மாதிரி புத்தி. எம்மா, நான் ஏதாச்சும் நல்லது பண்ணா மட்டும் உன்ன மாதிரி இருக்கேன்னு சொல்ற, இதை என் மேல இருக்க குறையெல்லாம் மட்டும் அப்பன் அப்பன்னு சொல்ற, எதுதான் உண்மைமா சொல்லு. வாய பாரு, வாய் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது இந்த வயசுலயே இந்த நாயை. இங்க பாரு, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா நான் ஓடிடுவேன். மண்டைய காட்டு நல்லா. ம், சரி சரி, தலை வாரியாச்சு, போ வெளியே போயிட்டு விளையாடு. நீ ஃபர்ஸ்ட் என் மண்டையை விட்டாதான் நான் வெளியே போக முடியும். மண்டையை விடுமா. எம்மா, நானே புஷ்பக்கா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு கூட போய் விளையாட போறேன். எடி, அங்கெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே பார்த்து இருந்து விளையாடு. ஏன் அவ்வளவு தூரம் போறேன்னு அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கா? அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, வந்திருக்க மாட்டாங்க இன்னும். எம்மா, அதெல்லாம் அப்பமே வந்துட்டாங்க, நான் பார்த்துட்டேன். உங்களுக்கு அரையாண்டு பரீட்சை முடிஞ்சிட்டான், அதனாலதான் அவங்க லீவா, கொஞ்சம் தான் இருக்கு போல. ஆமா, இவளுக்கு எல்லாம் தெரியும், வாயாடி. போ, போய் தொலை.
ஏக்கா, என்ன ஒரே கோவமா இருந்த மாதிரியே இருக்கே, என்னாச்சு?
இன்னும் என்ன சின்ன பொண்ணு, இவ்வளவு இவ்வளவு காண்டுதான் இருக்கா, இந்த வயசுல இவ்வளவு வாய் பேசிட்டு இருக்கா, கூட கூட எதிர்த்து. அங்க போகாதன்னு சொன்னதான் அங்கதான் போவேன்னு சண்டைக்கு வந்துட்டு இருக்கா. இவ்வளவு என்ன சொல்றதுக்குன்னு எனக்கு தெரியல.
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும்க்கா, நம்ம தான் பொறுத்து போகணும்.
ம், உன் வயித்துல ஒண்ணு இருக்குல்ல, நாளைக்கு வந்து அது ஆட்டம் போடும், அப்ப புரியும் உனக்கு. இவ சொல்லுறதே கேட்க மாட்டா நம்ம சொல்றதே. ஆ சரி, அது இருக்கட்டும். ஆமா, சின்னதுரை அண்ணன் எங்க? வந்தா போல இருந்துச்சு, ஆளையே காங்கல, உள்ள படுத்துக்கிட்டு இருக்காரோ?
இல்லக்கோ, உள்ள இல்ல அவரு. நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அவரு மறந்தே மறந்துட்டேன் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, இதுல என்னமா இருக்கு? பரவாயில்ல, சொல்லுமா, என்னாச்சு? எங்க வெளியே போயிருக்காரா?
ஆமாக்கா, கையில கொஞ்சம் நகையும் அம்மா கொஞ்சம் பணமும் கொடுத்திருந்தால, அந்த வீட்டு செலவுக்காண்டி பேச போயிருந்தாங்கல்ல, அப்போ அவரு 3 கிட்ட வரும்னு சொல்லியிருந்தாராம், 3 லட்சம் போல ஆகும் அப்படின்னுட்டு. அதுதான் 2 தானே இருக்கு கையில, சரி என்னுடைய நகை கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வச்சு எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்குதான் போயிருக்காரு.
ஓஹோ, சரி சரிம்மா, அதுவும் கரெக்டு தான். நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்கிறது நல்லதுதான். நாளை பின்ன நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேற ஆக போகுது பத்தியா? இந்த நேரத்துல நம்ம செலவெல்லாம் பார்க்க கூடாது, செலவு ஒரு செலவா முடிச்சிடணும், அதுதான் நல்லது.
ம், ஆமாக்கா. அது மட்டும் இல்லக்கா, இங்க ஒரு தள்ளு வண்டி கடையில சும்மா டிஃபன் கடை மாதிரி போட்டுட்டு மதியம் போல சாப்பாடு கடை அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு இங்க வேற வேலை என்ன இருக்கு? ஆபீஸ்ல வேலை செஞ்சவரெல்லாம் அவருக்கு வேற வேலை தெரியல. இங்க ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நம்ம அவரு எடுத்துட்டு போயிருவாருலக்கா. ஒரு வாரத்துக்கு மட்டும் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கக்கா கொஞ்சம்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, இதுல என்ன இருக்கு? சாப்பாடு தானே, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, வசந்தி வீட்டுல இருக்கியே எப்படி?
புஷ்பக்கா குரல் மாதிரி இருக்கு. புஷ்பக்கோ வாங்க, வீட்டுல தான் இருக்கோம். என்ன புஷ்பக்கோ, மாமாவை கூட்டிக்கிட்டு எங்க ஜோடியா கிளம்புற மாதிரி இருக்கு? ஒரே மேக்கப்பா இருக்கு, என்ன?
ஏடி, நான் எங்க ஊர் சுத்த போறேன்? இங்க ஒருத்தவங்க சொக்காரங்க கல்யாணம் இருந்துச்சு பாத்துக்கோ, அங்க போயிட்டு வந்தேன். வேற ஒன்னே இல்லை. உங்க மாமாவை வழியில பார்த்தேன், விஷயத்த சொன்னாரு. அத சரி இங்க தானே சின்ன பொண்ணு இருக்கா, அதனால நேரம் இங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
என்ன விஷயம்க்கா? புஷ்பக்காக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியும். உலக நியூஸ்ல இருந்து எல்லா நியூஸும். என்ன புஷ்பக்கா?
கிண்டல் பண்ணாதடி என்ன.
என்னக்கா விஷயம் சொல்லுங்க.
சின்ன பொண்ணே, அந்த தள்ளு வண்டி கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தியாமே நீ?
ஆமாக்கா, சொல்லணும்னு நினைச்ச உங்ககிட்ட வந்து மறந்துட்டேன்க்கா, மன்னிச்சிருங்க. இன்னைக்கு தான் நாங்களே பிளான் பண்ணோம்.
சரி சரி, இதுல என்னம்மா இருக்கு, ஆரம்பிச்சது நல்லதுதான். இது யோசனை நானும் இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், அப்பா அம்மா வச்சே. சரி, இப்ப சின்னதர ஆரம்பிச்சிருக்கா, நல்ல விஷயம்தான். அதுதான் இவருக்கிட்ட அவர் பேசியிருப்பான் போல சின்னதர வந்து. அதை ரெண்டு பேரும் போயிட்டு அந்த தள்ளு வண்டி வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பாதி விலை போல முடிச்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பழைய வண்டி தானா, அது டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கலாமா.
ரொம்ப சந்தோஷம்க்கா. வண்டி கிடைக்குமா கிடைக்காதா நினைச்சுக்கிட்டே இருந்தேன். வண்டி கிடைச்சது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நாளையில இருந்து ஆரம்பிச்சிடலாம் பாத்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, ஏதாச்சும் உதவினா என்னையும் கூப்பிடு, நானும் வாரேன் சரியா? ஏ வசந்தி, போ போய் ஆரத்தி தட்டு மட்டும் கரைச்சி எடுத்துட்டு வா. வெளியே தான் நிக்கான் சின்னதர, போயிட்டு வண்டிக்கு சுத்தி போட்டுட்டு வருவோம் சரியா?
சரிக்கோ, இதோ போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி வா சின்ன பொண்ணே, நீ ஏன் நின்னுகிட்டு இருக்கா? நம்ம போயிட்டு வண்டியை பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ சரிக்கா, அதோ வாரேன்.
ஆ, எல்லாம் வெளியே போயிட்டாங்களோ? சரி, நம்மளும் வெளியே போவோம். எம்மா எம்மா, எங்க இருக்கா?
ஏடி இங்கதான் இருக்கேன் வா. எங்க போயிட்டு ஊரை சுத்திட்டு வந்துட்டு இருக்கா?
எம்மா எம்மா.
ஏடி நான் பெத்த மக்கா, என்னடி ஆச்சு இப்படி ஓடி வந்துகிட்டு இருக்கா? என்ன சொல்லு, டக்குன்னு சொல்லுடி வாயை திறந்து. ஏன்டி நடு வீட்லயே ரேஸ் நடத்திக்கிட்டு இருக்கா?
அம்மா, உனக்கு விஷயம் தெரியுமா? என்னன்னு தெரியுமா?
அடாச்சி சொல்லி தொலை, என்னன்னு சொன்னாதானே தெரியும். என்னன்னு தெரியுமா தெரியுமானா எப்படி தெரியும்?
ஆமா, என் மேல மட்டும் கோவப்படு. இங்க என்னென்ன கூத்து நடக்குது தெரியுமா?
இங்க பாரு, ஒன்னு சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லைன்னா அப்படியே கிளம்பி வெளியே ஓடிடு. நானே உடம்பு முடியாம முதுகு வலியில தாங்க முடியாம படுத்துக்கிட்டு இருக்கேன். நாய் வந்ததுல இருந்து ஒரு வீட்டு வேலை செய்தியாட்டி நீ? ஒரு சமையல் ரூம்ல போயிட்டு அந்த சோப்பு எங்க இருக்கு, பாத்திரம் எங்க இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. ஒரு சக்கரை எடுத்து காப்பியை போட சொன்னா உப்பு அள்ளி காப்பியில போட்டுட்டு ஓடிட்டா. நானே விளக்கமாத்த எடுத்து வச்சுக்கிட்டு உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும் குறை சொல்லு. அங்க உன் மகன் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என்னடி பண்ணிட்டு இருக்கா? என்ன சொல்லு.
அவன் அந்த வீட்டை ரெடி பண்றதுக்கு காசை பெரட்டிட்டானா.
என்ன மக்கா சொல்ற, உண்மையாவா?
ஆமாம்மா, அது மட்டும் இல்ல, அவங்க ஏதோ புதுசா தொழில் தொடங்க போறாங்களாம். நம்ம ஊரை சுத்தி 4 ஊர் சுத்தி. அம்மா அம்மா.
ஏட்டி பொறுமையா சொல்லு, மூச்சு கீச்சு அடைச்சி செத்து போயிட போறா.
ஏம்மா சொல்றேன் கேளு, நம்ம நாலு ஊர் சுத்தி இந்த சாப்பாட்டு கடையே இல்ல பத்தியா? அதனால அந்த சாப்பாட்டு கடையை வச்சுதான் பிசினஸ் தொடங்குறாங்களாம். தள்ளு வண்டியில ரெடி பண்ணிட்டாங்களாம் எல்லாத்தையுமா. வா நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு வருவோம்.
ஏட்டி, இந்த கதையெல்லாம் உனக்கு யாருட்டி சொன்னா? ஆ?
ஆ வேற யாரு, இந்த வெள்ளிக்கிழவி தான் சொன்னா பாத்துக்கோ. அங்கதானே சுத்திக்கிட்டு இருக்கா, அதான் சொன்னா என்கிட்ட வந்து. அதுவும் பேர்லாம் வச்சிருக்கானாமா உன் மொவன் கடைக்கு. சொல்ல முடியாது, உன் பேர் கூட வச்சிருப்பான். வா போய் பார்த்துட்டு வருவோம் ஒரு எட்டு, என்ன பேர் வச்சிருக்கான், எப்படி எல்லாம் கடை திறக்கலாம்னு சொல்லிட்டு. என்ன சொல்றா?
சரி சரி வா போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏம்மா ஏம்மா ஒரு மாதிரி நிட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா, என்னாச்சு சொல்லு. ஏம்மா என்னம்மா முறைக்கா கேட்க கேக்கா?
நானே உன் மேல செம்ம கொலவெறியில இருக்கேன்டி, அடி வெளுத்துருவேன், அமைதியா ஓடிட்டு சொல்லிட்டேன். உன் மாமியார் வீட்டுக்கு விரட்டினாதான் சரிப்பட்டு வரும். வர வர ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு ஊர் சுத்துறது ஒரு வேலை சொல்லியா வச்சுக்கிட்டு இருக்கா. உன் புருஷன் வீட்டுக்கு கிளம்புற வேலையை பாரு சொல்லிட்டேன். ஆமா, வீட்டுல சும்மா இருந்துகிட்டு ஒரு வேலை செய்யறதுக்கு உனக்கு இது இல்ல.
ஏம்மா இப்ப என்ன திட்டுறது முக்கியமா, உன் மொவனை போய் பாக்குறது முக்கியமா? வா போயிட்டு அங்க என்ன நடக்குது, கூத்து பண்றாங்கன்னு போய் பாத்துட்டு வருவோம். வா வா.
சரி சரி நடைய கட்டு போவோம்.
ஒரு வழியா காசு கொடுத்து வாங்கியாச்சு. பூ டெக்கரேஷன்ல நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நாளைக்கு காலையில டிஃபன் கடையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
என்னங்க?
சின்ன பொண்ணே வா வா, நம்ம கடையை பாரு எப்படி இருக்கு. நம்ம கடை நல்லா இருக்கம்மா?
நல்லா இருக்குங்க கடை பாக்கறதுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்படியே நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதே நடக்கட்டும்.
புஷ்பக்கோ, கடை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. வண்டி கடை தான் எடுத்திருக்கோம். உங்க புண்ணியத்துல நல்லா ஓடுச்சுன்னா உங்க ராசியில உங்க பேரை வச்சிடுறேன் கடைக்கு. என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, இந்த சின்னதுரைக்கு எப்ப பார்த்தாலும் குசும்பு தான். என்ன பார்த்தா மட்டும் இவனுக்கு நக்கல் நையாண்டி எல்லாம் வரும். நல்லா தான் இருக்கு சின்னதர கடை, நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கியா பூலாம் வச்சு. ஆ சரி சரி. சின்ன பொண்ணே, அங்க யார் வந்திருக்கான்னு பாரு. உன் மாமியாரும் நாத்தனாரும் அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காளுங்க நம்மள.
யார் வந்தா நம்மளுக்கு என்னக்கோ, நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதுதான். என்ன சொல்றீங்கண்ணே? ஆமா சின்னதுரை, நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதுதான். நீங்க இல்லைன்னா இந்த கடை கிடைச்சிருக்காதுன்னு. ரொம்ப நன்றிண்ணே.
ஆமா ஆமா, சீமையில இல்லாத கடை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான் இவன். சுருட்ட முடி கோபாலு, குண்டு புஷ்பா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் இருக்கு.
ஏம்மா இவனுக்கு கொழுப்ப பாத்தியாமா? கடைக்கு உன் பேரை வச்சிருப்பான்னு பார்த்தா சின்ன பொண்ணு குட்டி கிச்சனா, குட்டி கிச்சனு. உன் மொவனுக்கு வர வர திமிரு அதிகமாயிட்டுமா.
ஆமாட்டி, நான் இவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து இவனுக்கு எல்லாத்தையும் பண்ணா அவன் பொண்டாட்டி பேரை வச்சிருக்கான். அவன் பொண்டாட்டி பேரை திருந்தாதவன்.
ஆமாமா, அவனுக்கு கொஞ்சமாச்சும் நன்றி விசுவாசம்னு எதனா இருக்கா? உன் பேரு தானே வச்சிருக்கணும்.
எப்படி இந்த ஊர்ல இந்த கடை ஓடுதுன்னு நானும் பாத்துறேன். ஏட்டி வசந்தி, எங்க இருக்கவ? சீக்கிரம் வா வா, அந்த ஆரத்தி தட்டி எடுத்துட்டு வா. ரெண்டு கொல்லி கண்ணு இங்க இருந்து நல்லா கடைய வந்து எரிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. ஆரத்தியை கலந்து எடுத்துட்டு வந்து அவன் மூஞ்சிலேயே ஊத்துனாதான் இவளுங்க இங்க இருந்து ஓடுவாளுங்க. சீக்கிரம் வா.
அக்கா இதோ வந்துட்டேன், இருங்க.
சின்ன பொண்ணே, அப்படி கடை கூட சேர்ந்து நின்னு, சரியா? ஒட்டினாப்புல நில்லு. ஒரு ஆரத்தியை கரைச்சி அவளுங்க மூஞ்சில ஊத்துவோம்.
ஏன் புஷ்பக்கோ, வேண்டாம் விடுங்க, இருக்கட்டும். அவருக்கும் அந்த கடைக்கும் மட்டும் சுத்தி போடுங்க. எதுக்கு எனக்கெல்லாம்?
சின்ன பொண்ணே, சும்மா இரு. ரெண்டு வாரம் நிக்காளுங்க பொல்லாதவளுங்க கண்ணு. இவளுங்க கண்ணே ஒன்னு அழிச்சிரும் பத்துக்கோ. அமைதியா நில்லு. ஏடி வசந்தி, இந்த சைடு வா. ஆரத்தி எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சுத்துவோம். ஊரு கண்ணு, உலக கண்ணு, எல்லா கண்ணும் போகணும். ஆமா, முக்கியமா அங்க ரெண்டு குருட்டு நாய்ங்க நிக்குதே, அந்த குருட்டு நாய்ங்க கண்ணு தான் ஒளிஞ்சு போகணும்.
ஏன்க்கா தப்பா சொல்றீங்க? குருட்டு நாய் இல்ல, ரெண்டு திருட்டு நாய்ங்க, பொல்லாத நாய்ங்க. இந்த ரெண்டு நாய் கண்ணு எல்லாம் பட்டு போக எல்லாம் இனிமே எல்லாமே எல்லாமே நல்லதுதான் உங்களுக்கு நடக்கும். சரி சரி, ரெண்டு பேரும் உள்ள போங்க.
வசந்தி, எடுத்துட்டு போயிட்டு அவன் மூஞ்சில ஊத்துடி.
ஏம்மா, இந்த குண்டு குண்டு குஷ்பக்கா இருக்கா பாரு, இவ வாய் தாம்மா. ஆனா இந்த ஒத்த ரோசா இருக்கா பாரு, அவ செஞ்சாலும் செஞ்சிருவா. வா, நம்ம ஓடிருவோம்.
வாடி போவோம். இங்க என்ன நம்மளுக்கு வேலை? ஆமா, இவன் எப்படி இந்த ஊர்ல கடையை நடத்துறான்னு நம்மளும் பாத்துருவோம். ஏடி சின்ன பொண்ணு, ஆரத்தி கரைச்சி சும்மாதான் ஊத்துறேன்னு சொன்னேன். சொன்ன உடனே உன் நாத்தனாரும் மாமியாரும் பறக்க பறக்க ஓடுறாளுங்க பாரு.
சும்மா இருங்க புஷ்பாக்கா, உங்களுக்கு ஒரே காமெடி தான் போங்க.